போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 12. நித்யநந்தினி சமரன் கொண்டு வந்திருந்த அமிர்ததாரா பானத்தின் மருத்துவ சூத்திரத்தை ரகசியமாக கண்டுபிடிப்பதை பற்றி சிரஞ்சீவ குருவிடம் கூறியபோது அவர் அதை மறுக்கும் விதமாக அவளுக்கு சில அறிவுரைகளை வழங்கினார். இது நமது வம்சத்துக்கு உகந்தது அல்ல என்று சற்று கடுமையான தொனியில் அவளை எச்சரித்தார். சிரஞ்சீவ குருவின் பேச்சை கேட்ட நித்யநந்தினி மௌனமாக எதையோ யோசிக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் சக்கரநந்த ஏலக்கூடத்திலிருந்து வெளியேறியவுடன் சமரன் நேரடியாக சந்தைக்கு சென்றான். ஏலத்தில் கிடைத்த நாணயங்களை வைத்து தனக்கு தேவையான மூலிகைகளை வாங்கிக் கொண்டான். அதன் பிறகு அவன் மீண்டும் தாரகி அரண்மனைக்கு திரும்பினான். விறுவிறுவென அரண்மனைக்குள் நுழைந்த சமரன் நேராக தனது அறையை நோக்கிச் சென்றான். யாரேனும் தன்னை கவனித்து விடுவதற்குள் வேகமாக படிக்கட்டுகளில் ஏறி தனது அறையை அடைந்தான். அறைக்குள் நுழைந்தவுடன் கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டான். உள்ளே நுழைந்தவுடன் முதல் வேலையாக தான் வாங்கி வந்த மூலிகைகளை வேக வேகமாக அலமாரிக்குள் அடுக்கி வைத்தான். அதன் பிறகுதான் அவனுக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. இதுல இருக்கிற மூலிகைகளை வச்சு கிட்டத்தட்ட 8 அல்லது 9 மாசத்துக்கு கவலையே இல்லாம அமிர்ததாரா பானத்தை தயார் பண்ணிக்க முடியும். நாணயத்துக்காக இனி கவலைப்பட தேவையில்லை என்று நினைத்து சற்று நிம்மதி அடைந்தான். அலமாரியை மூடிவிட்டு படுக்கைக்கு சென்று உறங்க முயற்சித்தான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஏதோ ஒரு இனம் புரியாத எண்ணம் அவனை நெருடிக்கொண்டே இருந்தது. தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தான். யவனிகாவின் அவதூறான வார்த்தைகளும் நித்தியநந்தினியின் அழகிய முகமும் அவன் சிந்தையில் மாறி மாறி வந்த வண்ணமாக இருந்தது. அவன் யவனிகாவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது அவனையும் அறியாமல் அவனது சிந்தனை நித்தியநந்தினியின் சாமர்த்தியமான ஏல வார்த்தைகளை நினைவு கொள்ளும். சட்டென சுதாரித்துக் கொண்டு சிந்தனை உலகிலிருந்து வெளிவருவான். ச்சே, இப்ப நான் எதுக்கு அந்த நித்தியநந்தினியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன் என்று தன்னையே கேட்டுக்கொண்டு பிறகு மீண்டும் புரண்டு படுத்துக் கொண்டான். இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென யாரோ படபடவென கதவை தட்டும் சத்தம் கேட்டது. படுக்கையில் இருந்தபடியே, யாரு? மேகாவா? மேகா, நீயா கதவை தட்டுற என்று கேட்டான். எந்த பதிலும் வரவில்லை. ஆனால் கதவு மீண்டும் மீண்டும் தட்டப்பட்டு கொண்டே இருந்தது. குழப்பத்தோடு படுக்கையிலிருந்து எழுந்து கதவருகே சென்றான். யார் இந்த நேரத்துல கதவு தட்டுறாங்க? யாரா இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே கதவை திறப்பதற்காக அதன் மீது கை வைக்கும் போது மீண்டும் கதவு பலமாக தட்டப்பட்டது. திடுக்கிட்ட சமரன் நிதானத்தை வரவழைத்துக் கொண்டு மெதுவாக கதவை திறந்து பார்த்தபோது தனக்கு எதிரே இருக்கும் நபரைக் கண்டு அதிர்ந்தான். அவனது கண்கள் ஆச்சரியத்தில் அகல விரிந்தது. கதவை தட்டியது வேறு யாரும் அல்ல, சமரனின் தந்தை அருணேந்திரர் தான் அங்கே நின்று கொண்டிருந்தார். அப்பா, நீங்களா? இந்த நேரத்துல நீங்க இங்க என்னப்பா பண்றீங்க? நீங்க எதுக்கு சிரமப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தீங்க சொல்லிவிட்டிருந்தீங்கன்னா நானே வந்து உங்களை பார்த்திருப்பனே என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தான். என்னோட பையனை பார்க்க வர்றதுல எனக்கு என்னப்பா சிரமம் இருக்க போகுது? அதுவும் இல்லாம ஏதாவது காரணம் இருந்தாதான் நான் உன்னை பார்க்க வரணுமா என்ன? நான் என்னோட மகனை பார்க்க வர்றதுக்கு கூட எனக்கு காரணம் வேணுமா என்றார் அருணேந்திரர். ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலப்பா. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா என்று பதட்டத்தோடு பேசிக் கொண்டிருந்த சமரனை இடைமறித்து, இப்போ நான் உள்ள வரட்டுமா இல்ல வாசலோடையே திரும்பி போயிரட்டுமா? ஏன்னா இப்படி வழியை மறிச்சு நின்றுட்டு இருந்தா என்னால உள்ள வர முடியாது இல்லையா, அதுக்கு தான் கேக்குறேன் என்று அவர் விளையாட்டாக கூற, அப்போதுதான் தான் வழியின் குறுக்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தான் சமரன். சட்டென விலகி வழிவிட்டு, உள்ள வாங்கப்பா, உள்ள வாங்க என்று கையசைத்து மரியாதையோடு அவரை உள்ளே அழைத்தான். அருணேந்திரர் சமரன் தோள் மீது கை வைத்துக் கொண்டு உள்ளே சென்று படுக்கையின் மீது அமர்ந்து கொண்டார். சமரனும் அவருக்கு அருகில் பவ்யமாக அமர்ந்து கொண்டான். அவர் படுக்கையில் அமர்ந்த பிறகு தலையை கவிழ்த்தபடி எதையோ ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தார். அவர் எதற்காக அந்த நேரத்தில் தன்னை தேடி வந்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடியாமல் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள சமரன் அவரை உன்னிப்பாக பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். சமரன் மனதில் யூகமாக ஏதேதோ சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. சில வினாடிகளுக்கு பிறகு அருணேந்திரர் தன் மௌனத்தை கலைத்துக் கொண்டு பேச்சை தொடங்கினார். இதோ பாரு சமரா, எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது. நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீ ரொம்ப உடஞ்சி போயிருப்பன்னு எனக்கு தெரியும். அப்பவே வந்து உன்கிட்ட பேசணும்னு தான் நினைச்சேன். ஆனா அப்பவே பேசியிருந்தா அது உன்னோட வருத்தத்தை அதிகப்படுத்தி இருக்குமே தவிர ஆறுதலா இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இருந்த மனநிலையில உனக்கு அப்போ தேவைப்பட்டது தனிமைதான்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இந்த 2 மாசமா உன்னை தொந்தரவே பண்ணல. இப்போ நீ அந்த மனநிலையிலிருந்து வெளியே வந்திருப்பன்னு நம்புறேன் என்று சொல்லிக்கொண்டே சமரனை நிமிர்ந்து பார்த்தார். சமரன் எதுவும் பேசாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். நீ இன்னும் கூட அதை நினைச்சு வருத்தப்படுறியா சமரா என்று தயங்கியபடி அன்போடு கேட்டார். அவர் அப்படி கேட்டவுடன் சமரனுக்கு மனதில் இருந்த இறுக்கம் விலகி இதயம் லேசாக இருப்பது போல் உணரத் தொடங்கிவிட்டான். அவன் பதில் சொல்வதற்குள் அவரே மீண்டும் தொடர்ந்தார். இதோ பாருப்பா, என்னோட பையனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என் மகன் ஒரு மாவீரன். உன்னை யாரும் பேச்சுக்காக போர்க்கண்ட சிங்கம்னு சொல்லிடல. அதுக்கான முழு தகுதியும் உனக்கு இருக்கு. இப்போ வேணும்னா நீ தோத்து போயிருக்கலாம். ஆனா நீ என்னைக்குமே ஒரு வீரன் தான். அதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. கூடிய சீக்கிரமே நீ இழந்த சக்தியை மறுபடியும் அடைஞ்சிடுவன்னு நான் நம்புறேன். முயற்சியும் பயிற்சியும் இருந்தா போதும், எதையும் சுலபமா ஜெயிச்சிடலாம் என்று சொல்ல சமரன் மனதுக்குள் புத்துணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. கண்டிப்பாப்பா, அடுத்து வரக்கூடிய மகாசக்கர போட்டியில கலந்துகிட்டு 9 நட்சத்திரங்களை பெற்று அபராஜிதன் பதவியை அடைஞ்சே தீருவேன். நான் ஒரு வீரன்கிறதை எல்லார் முன்னாடியும் நிரூபிச்சு காட்டுவேன்ப்பா. இன்னைக்கு என்ன கோழைன்னு சொல்லி அவமதிச்ச அத்தனை பேரையும் அவங்க வாயாலேயே என்னை மறுபடியும் வீரன்னு சொல்ல வைப்பேன் என்று உற்சாகத்தோடு கூறினான். சமரன் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் பேசுவதைக் கண்ட அருணேந்திரருக்கு ஒருபுறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னும் கூட சில கவலையின் ரேகைகள் அவர் முகத்தில் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அவரது முகத்தை உற்று பார்த்த சமரன் அதற்கான காரணத்தை அவர் சொல்லாமலேயே புரிந்து கொண்டான். அப்பா, அந்த யவனிகா பேசுனதுக்காக நீங்க எதுக்காக வருத்தப்படுறீங்க? கவலைப்படாதீங்கப்பா, நான் அதெல்லாம் பெருசா நினைக்கவே இல்லை. எனக்கு அதை நினைச்சு எந்த வருத்தமும் இல்லை. நீங்களும் அதை நினைச்சு வருத்தப்படாதீங்கப்பா என்று அவருக்கு ஆறுதல் கூற முயற்சித்தான். சமரா, அந்த யவனிகா உன்னை வேண்டான்னு சொல்லிட்டாளேன்னு நினைச்சு நீ வருத்தப்படாத. உன்னை வேண்டான்னு சொன்னா நஷ்டம் அவளுக்கு தான். உன்னை மாதிரி ஒரு நல்ல பையனை வேண்டான்னு சொல்றதுனால அவ தான் வருத்தப்படணுமே தவிர நீ வருத்தப்படக்கூடாது. அந்த பொண்ணு அத்தனை பேருக்கு முன்னால உன்னை ஒரு கோழைன்னு சொல்லிட்டாளேன்னு நினைச்சு நீ வருத்தப்படாத. உன்னை பத்தி எனக்கு தெரியும். கண்டிப்பா உன்னால அவளை எதிர்த்து ஜெயிக்க முடியும். நீ சொன்ன மாதிரியே 3 வருஷத்துக்கு அப்புறம் வர போட்டியில அவளுக்கு நிரூபிச்சு காட்டிடலாம் என்றார் அருணேந்திரர். நிச்சயமா நான் நிரூபிச்சு காட்டுவேன்பா, அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த கவலைகள் எல்லாம் வெயில்ல பட்ட பனி மாதிரி விலகி போயிடும். நீங்க அனாவசியமா மனசை போட்டு குழப்பிக்காதீங்கப்பா, தைரியமா இருங்க என்றான் சமரன். சமரனின் வார்த்தைகள் அருணேந்திரருக்கு நிம்மதி அளித்தது. சமரா, நீ அப்படியே என்ன மாதிரியே இருக்கப்பா. உன்னை பார்க்கும்போது எனக்கு என்னோட சின்ன வயசுதான் ஞாபகத்துக்கு வருது. நீ பேசுறத கேட்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்ப மட்டும் உங்க அண்ணனுங்க 2 பேரும் இங்க இருந்திருந்தா அவங்களும் உன்னை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாங்க என்று நெகிழ்ந்து கூறினார். சிறிது நேரம் சமரனோடு உரையாடிய பிறகு அருணேந்திரர் நிம்மதியோடு அங்கிருந்து புறப்பட தயாரானார். அவர் படுக்கையிலிருந்து எழுந்து சமரனிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினார். சமரனும் அவரோடு வாசல் வரை வந்து அவர் செல்வதை பார்த்து கொண்டே அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். 4-5 அடிகள் நடந்து படிக்கட்டுகளை நெருங்கிய போது சட்டென நடப்பதை நிறுத்திக் கொண்டு சமரனை திரும்பி பார்த்தார். சமரா, நான் உன்கிட்ட என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்லாம என்னென்னவோ பேசிட்டு கிளம்பிட்டேன் பாத்தியா? சமரன் உடனே அவருக்கு அருகில் சென்று, என்னப்பா அது, என்ன சொல்ல வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்க அவர் தனது சட்டையிலிருந்து ஒரு சிறிய பச்சை நிற குப்பியை வெளியில் எடுத்தார். அதை சமரனிடம் நீட்டினார். அதை கண்டவுடன் சமரனுக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த குப்பியை பார்த்தவுடனேயே சமரன் அது என்ன என்பதை தெரிந்து கொண்டான். எனினும் எதுவும் அறியாதவனைப் போல அவரிடம், என்னப்பா இது என்றான். இதுக்கு பேருதான் அமிர்ததாரா பானம்.
இது ரொம்ப விசேஷமானது. இதை நான் உனக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன். இது உனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நீ இழந்த சக்தியை இது மறுபடியும் உனக்கு மீட்டு கொடுக்கும். இதை 2 சொட்டு தண்ணியில கலந்து விட்டா போதும், உடனே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். குளிக்கும் போது தண்ணியில 2 சொட்டு கலந்து விட்டு குளிச்சுட்டு வந்தா கூட போதும், இது உனக்கு புது சக்தியை கொடுக்கும் என்று அதன் பெருமைகளை பெருமிதத்தோடு கூறினார் அருணேந்திரர். அப்பா, நீங்க சொல்றத பார்த்தா இது விலை ரொம்ப அதிகமா இருக்கும் போல இருக்கே, இதை என்ன விலைக்கு வாங்குனீங்க என்று கேட்டான் சமரன். நீ சொல்ற மாதிரி இது விலை கொஞ்சம் அதிகம்தான். ஆனா உனக்கு இது இப்போ தேவைன்னு தோணுச்சு, அதான் எதை பத்தியும் யோசிக்காம உடனே வாங்கிட்டேன் என்று கூறினார். இதோட விலை என்னப்பா என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்க, 40,000 பொற்காசுகள் என்றார் அருணேந்திரர். என்னப்பா சொல்றீங்க? இவ்ளோ காசு கொடுத்தா இதை நீங்க வாங்குனீங்க? நீங்க இவ்ளோ விலை கொடுத்து இப்படி ஒரு விஷயத்த வாங்குனீங்கன்னு தெரிஞ்சா நம்ம அரண்மனையை சேர்ந்தவங்களும் நம்ம வம்சத்தை சேர்ந்தவங்களும் ஏதாவது சொல்லுவாங்களேப்பா, இதையே காரணமா காட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களே என்று கவலையோடு கேட்டான் சமரன். கண்டிப்பா சொல்லதான் செய்வாங்க. ஆனா அதை நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம். உனக்கு சக்தி கிடைக்கணும், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். அவங்களையெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன் என்றார் அருணேந்திரர். அருணேந்திரருக்கு தன் மீது இருக்கும் பாசத்தை நினைத்து சமரன் உள்ளுக்குள் மிகவும் நெகிழ்ந்து போனான். கண்டிப்பா நான் என்னோட சக்தியை நிரூபிச்சு காட்டுறேன்ப்பா. அடுத்த வருஷம் வர்ற இந்திர விழாவுல கலந்துக்கிட்டு நான் என்னோட சக்தியை நிரூபிக்கிறேன். அது வரைக்கும் தானே இவங்கெல்லாம் ஏதாவது சொல்லிட்டு இருக்க போறாங்க, சொல்லிட்டு போகட்டும். அடுத்த வருஷம் நான் என்னோட சக்தியை வெளிப்படுத்தும் போது இவங்களே நாம செஞ்சதுல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் இது மாதிரியான ஏச்சையும் பேச்சையும் நாம பொறுத்துக்க தான் வேணும். ஆனா என்று சொல்லிவிட்டு சோகமாக முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு நின்று கொண்டிருந்தான் சமரன். அதை கவனித்த அருணேந்திரர், இங்க பாரு சமரா, நீ இதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. இந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ உன்னோட பயிற்சியில மட்டும் கவனம் செலுத்து. எப்போதும் மனசை தெளிவா வச்சுக்கோ. போட்டிக்கு தயாராகிறதுல மட்டும்தான் உன்னோட கவனம் இருக்கணும். இந்த பிரச்சனைகளை கவனிக்கத்தான் நான் இருக்கேனே. நீ போய் நிம்மதியா தூங்கு சமரா. இதுக்கு மேலேயும் இங்க நின்று உன்னோட தூக்கத்தை கெடுக்க நான் விரும்பல என்றார் அருணேந்திரர். இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது கீழே இருந்து சிலரது பேச்சுக்குரல் கேட்டது. இதோ வந்துட்டாங்களே, இப்பதான் இவங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள வந்துட்டாங்களே. சரி சமரா, நான் போய் அவங்கள பாக்குறேன், நீ போய் ஓய்விடு போ என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு படிக்கட்டுகளில் இறங்க முற்பட்டார் அருணேந்திரர். அப்போது சமரன் அவரை பார்த்து, அப்பா நான் வேணும்னா உங்க கூட கீழே வரட்டுமா என்றான். வேணாம்பா, நீ போய் ஓய்விடு, நான் இவங்களை பாத்துக்கிறேன். உனக்கு எப்போ என்ன உதவி வேணாலும் தயங்காம என்கிட்ட கேளு என்று சொல்லிவிட்டு அவனுடைய பதிலுக்காக காத்திருக்காமல் அவர் கீழே இறங்கி சென்று விட்டார். சமரன் சோகமான முகத்துடன் தனது அறைக்கு திரும்பினான். அறைக்குள் நுழைந்தவுடன் அவன் அமிர்ததாரா பானம் நிறைந்த குப்பியை பார்த்தபடி அதை மேசையின் மீது வைத்தான்.
அப்போது அந்த அறைக்குள் ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்ந்த சமரன் சுற்றும் முற்றும் நோட்டமிட்டான். திரைசீலை மறைவில் யாரோ நின்று கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டான். அங்கே ஒருவர் ஒளிந்து கொண்டிருப்பதை தான் கண்டுபிடித்து விட்டதைப் போல காட்டிக்கொள்ளாமல் யதார்த்தமாக செல்வது போல அதன் அருகே சென்று அந்த நபரின் கையை பிடித்து வெளியே இழுத்துக்கொண்டே, வெளியே வா மேகா, நீதான் ஒளிஞ்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்றான். மேகா வெளியே வந்து அவனுக்கு எதிரில் நின்றாள். உங்க அப்பா போகட்டுமேனு தான் ஒரு மரியாதைக்காக ஒளிஞ்சிருந்தேன். சரி அதை விடு, நீயும் உங்க அப்பாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். இப்போதான் அவங்க முகத்துல ஒரு நம்பிக்கையும் நிம்மதியும் தெரியுது. அதை பார்க்கும்போது தான் எனக்கும் ரொம்ப நிம்மதியா இருக்கு என்று கூறினாள். சமரன் ஆம் என்பது போல தலையை மட்டும் அசைத்தான். அது சரி, மதியம் நீ எங்க போயிருந்த? நான் உன்னை எங்கெல்லாமோ தேடினேன், ஆனா நீ அரண்மனையில எங்கேயுமே இல்லையே என்று அவனது கண்களை ஆழமாக பார்த்து கொண்டே கேட்டாள் மேகராணி. சமரன் தனது பார்வையை அவளிடமிருந்து விலக்கிக் கொண்டு, அது அது நான் சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் காத்தார வெளியில நடந்துட்டு வந்தேன் என்று சொல்லி சமாளித்தான். அவன் மழுப்பலாக பதிலளித்த விதம் அவளுக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஏய் சமரா, உன்னோட உடம்புல இருந்து ஒரு பொண்ணோட வாசனை வருதே, என்ன விஷயம் என்று சந்தேகத்தோடு கேட்டாள். அவள் அப்படி கேட்டவுடன் சமரனின் முகம் மாறிவிட்டது. ஆனால் அப்போதுதான் அவன் அந்த அறையின் வெளிச்சத்தை மங்கச் செய்திருந்ததால் இருவரும் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்க்க முடியவில்லை. அதனால் சமரனின் முகபாவனையை அவள் கவனிக்கவில்லை. என்ன உளர்ற, என் மேல இருந்து எப்படி ஒரு பொண்ணோட வாசனை வர முடியும் என்று பதட்டத்தோடு பதிலளித்தான். அவள் குளுக்கென சிரித்துவிட்டு, சரி சரி பதட்டப்படாத, நீ அந்த யவனிகாவோட போட்டியிட பயிற்சி பண்றியா இல்லையா? அங்க என்னடான்னா அவ முழு மூச்சா பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் கிடைச்சது. ஆதிரான்னு ஒரு பயிற்சியாளர் தான் அவளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காராம். அவரு ரொம்ப ரொம்ப சிறந்த பயிற்சியாளர்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க தெரியுமா என்று பேசிக்கொண்டிருக்க சமரன் அறைக்குள் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டே இருந்தான். அவளும் பேசிக்கொண்டே அவனுடன் நடந்து கொண்டிருந்தாள். அவள் பேசி பேசி அவனை சோர்வடைய செய்து கொண்டிருந்தாள். சரி மேகா, நேரமாச்சுல, நீ போ, ஓய்வெடுத்துக்கோ, நானும் ஓய்வெடுத்துக்கிறேன் என்று சொன்னவுடன் அவள் அதை ஏற்றுக்கொண்டு அவனிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். படிக்கட்டுகளை நெருங்கும் போது மக்களின் பேச்சுக்குரல் சத்தமாக கேட்டுக்கொண்டிருந்ததை கவனித்தாள். சத்தத்திற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள அவள் சத்தம் வந்த அறையை நோக்கிச் சென்றாள். சிலர் 40,000 நாணயங்களை குறித்து அருணேந்திரரிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த சத்தம்தான் அது என்பதை புரிந்து கொண்ட மேகராணி ஒரு பளபளக்கும் தங்கத் தகட்டை கையில் எடுத்தாள். 1,00,000 நாணயங்களின் மதிப்புடைய அந்த தங்கத்தகட்டை உயர்த்தி பிடித்தபடி விவாதம் நடைபெறும் அறைக்குள் நுழைந்தாள். அவள் அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் அனைவரது கவனமும் அவள் கையில் இருந்த தங்கத்தகட்டின் மீது பதிந்தது. அந்த அறைக்குள் ஒரு அமைதி நிலவியது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.